ரொம்ப இதுவாக இருக்குது. நிறைய விலை கொடுத்து வரோம். பட் ஆனால் வந்துட்டு ஒன்றுமே பர்ஃபார்மன்ஸ் இல்லை டீம் கிட்ட. அஹ் ருத்ராஜ்லாம் ஒன் ஒன் டவுன் வர்றாரு, எதுக்குன்னே தெரில. ஓப்பனிங் ஆடலாம், அவர்லாம் ஓப்பனிங் ஆடினா தான் எதாவது பண்ண முடியும். அஹ் அவரே ஒன் டவுன் வராரு. மிடில் ஆர்டர் ரொம்ப வீக்காக போகுது. பவர் பிளேல மூணு விக்கெட் விடுறாங்க. ருத்துவும் கான்வேவும் ஓப்பன் பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. ருத்துவும் கான்வேவும் ஆனாங்கன்னா அவங்களே ஆறு ஓவர் ஆட போறாங்க. மிடில் ஆர்டர் அதுக்கப்புறமா வந்துட்டு ரச்சின்லாம் டேக் ஆன் பண்ண போறான். ருத்து வந்துட்டு டி டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கு எதிர்பார்த்து வந்துட்டு ஒன் டவுன் வரதெல்லாம் அது சரியில்லை. தோனி வந்துட்டு எல்லாரும் இப்போ தோனியை ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தோனியை ப்ளேம் பண்ணக்கூடாது. அவர் அவ்வளோதான், ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆகுது அவருக்கு. அவர் வந்துட்டு ரெண்டு சிக்ஸ் அடிப்பார், லாஸ்ட் டூ ஓவர்ஸ் ஆடுவார். அவர் டென் ஓவர்ஸ் முன்னாடியே வா வா வானா அவரால் என்ன பண்ண முடியும்? அவருக்கு ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் தான் ஆடுவார். ரெண்டு லாஸ்ட் மூணு ஓவர் கொடுத்தீங்கன்னா ஆட போறாரு, ரெண்டு சிக்ஸ் அடிக்க போறாரு, மூணு சிக்ஸ் அடிக்க போறாரு. அவர் வந்து ஆட ஆடுனா நீங்க தான் மேல இருக்கவங்க தான் ஆடணும். கீழே இருக்கவங்க தோனி ஆட ஆடுனா என்ன பண்ணுவாங்க? ருத்து ஓப்பன் பண்ணணும். அப்புறம் எதுக்கு வந்து ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ஸ்? ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பவுலர்ஸ் தேவையே இல்லையே. வந்து முகேஷ் சௌத்ரி, கலீல் அகமது. கலீல் அகமது நல்லா போயிட்டு இருக்காரு. அஹ் அன்சுல் கம்போஜ் ஆடலாம்ல, அன்சுல் கம்போஜும் ஆட மாட்டீங்க. அன்சுல் கம்போஜ் நல்ல ஃபிகர்ஸ் வச்சிருக்காரு பவுலிங்ல, ஆடலாமே.
ஒரு டொக்கு டொக்கு வச்சு ஓடுறானுங்க. ஒரு நல்ல அடிச்சா கூட அடிக்க மாட்டேங்கிறானுங்க. தோனியை வந்து ஒரு பண்ணார் ஓவர்ல இறங்கி விட்டா அது எப்படி அடிக்க முடியும்? ஸ்பின் வச்சு அது ஒரு தொட்டி தொட்டி ஓடுறானுங்க. இப்போ கூட ஃபுல் டாஸ் பால் இப்போ லாஸ்ட் ஓவர்ல அடிக்கல. ரெண்டுமே எல்லாமே அடிக்கலைன்னா என்ன பண்றது? கேஎல் ராகுல் செவன்டி செவனுக்கு முன்னாடியே ஒரு கேட்ச் வந்துச்சு. ஆனா கேட்சை பிடிக்காம ஆனா ஆனா நல்ல ஃபீல்டிங். தோனி அப்பதான் முப்பத்தாறு அடிப்பாரு பண்ணார் பால்ல. இப்போ என்னன்னா டொக்கு டொக்கு இல்லைன்னா ஒன்னு சிங்கிள் வச்சு ஒரே ஒரு சிக்ஸ் ஃபுல் டாஸ் பால் கூட தோனி அடிக்கல இப்போ கடைசி ஓவர்ல. இந்த மேட்சே நல்லா, இந்த டீமே நல்லா இல்லையே, அப்ப எப்படி மேட்ச் வின் பண்ண முடியும்?
சிஎஸ்கே ஏதாச்சும் பவுலிங் வீக்கா இருந்துச்சுன்னா பேட்டிங்ல பாத்துக்கலாம், பேட்டிங் வீக்கா இருந்துச்சுன்னா பவுலிங்ல பாத்துக்கலாம். ரெண்டுமே வீக்கா இருந்துச்சுன்னா மேட்ச் வின் பண்றது ரொம்ப கஷ்டம்.
அவனுங்க எங்க போனாலும் அடிதான் மேட்டு. சத்தியமா சொல்றேன் தல, எனக்கு பாவம் தல. அவனுங்க பேசாம டோனி வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு சொல்ல தல. டோனி பார்த்து எனக்கு மனசு கஷ்டமா தல. நல்ல பிளேயர் அவர். எப்பவுமே அவர் பேட்டிங் ஸ்டைல பயங்கரமா இருக்குதல. லாஸ்ட் பால் சிக்ஸ்ல அடிப்பாரு. அவர் அடிக்க மாட்டாரு, ஒன்னும் மாட்டாரு. அவர் இன்ஜுரி என்ன ப்ராப்ளமானு தெரியல. உங்க ரிட்டையர்மெண்ட் நான் போட்டு சொல்லுதல. கிரவுண்ட்ல பார்க்கவே முடியல. எல்லாம் வந்து வெளியே பண்ணி தல. ஆர்சிபி மேட்ச் மாதிரி தான் தல. இருபத்தெட்டு தேதி எல்லாம் வந்து வெளியே பண்ணானு பேரு. அதே மாதிரி தான் தல எல்லாம் வந்து வெளியே போறானுங்க. ரொம்ப கொடுமையா இருக்குது தல. அவர் பாக்குறது மனசே கஷ்டமா இருக்குது. தயவு செய்து போயிட்டு சொல்லு தல. எங்க போனாலும் அடிக்கிறானுங்க. ரைட்டு லெஃப்ட் சைடு டோட்டல் எல்லாம் எந்த சைடு போனாலும் அடிக்கிறானுங்க. வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு எந்த சைடு போனாலும் அடிப்பானுங்க. மேட்டு உங்க டோனி ரிட்டர்ன் ஆயிட்டு வீட்டுக்கு போயிட்டு சொல்லுங்க. தேவையில்லாம எதுக்கு அவர் அவர் பேரை வந்து அசிங்கப்படுத்தின்னு சொல்லுங்க.
மேட்ச் நல்லா தோனி விளையாடுவாருன்னு பார்த்தோம். ஆனா ஒன்னும் நல்லா விளையாடுற மாதிரி. ஃபீல்டிங் வந்து டெல்லி நல்லா போடுறாங்க. சிஎஸ்கே பரவாயில்ல தான். சிஎஸ்கே வின் பண்ணணும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா போற போக்க பார்த்தா தெரியல.
Very poor batting. Uh, we are so hope on Dhoni, but uh, இன்னைக்கு கூட disappointed தான். But we are with C S K always. தோனிக்காக தான் வந்திருக்கேன். சரி, இன்னைக்கு சிஎஸ்கே வின் ஆகணும் டூ மேட்ச் அப்புறம். பட் இன்னைக்கு கூட disappointed. Good captain, but overall டீம்ல கொஞ்சம் கொஞ்சம் பிளேயர்ஸ் நல்ல கரெக்டா இல்ல. Some players are good, but not all team. இதுவுமே மாத்த முடியாது. ஊர் தான் மாத்தணும் நம்மளுக்கு, வேற எதுவுமே பண்ண முடியாது.
பிளேயிங் லெவல் வந்து தயவு செய்து மாத்த சொல்லுங்க. மும்பை கிட்ட தோத்துட்டோம். அது நம்மளோட ஒஸ்டான டீம். இப்ப எல்லாரையும் மாத்தோம், பதினோரு பேரை மாத்தோம். தோனி இருக்கலாம், ஆனா வந்து டீம் தான் சரியில்லை. ஃபர்ஸ்ட் ஃபோர் விக்கெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் சரியா தான் ஆனாரு. ஃபர்ஸ்ட் த்ரீ விக்கெட் தான்.
இந்த வருஷம் மட்டும் லாஸ்ட்னு வச்சுக்கலாம், அதுதான் பெஸ்ட். இதுக்கு மேல எங்களால தாங்க முடியல, நாலு மேட்ச் தாங்க முடியல.
டோட்டலி டிசப்பாயிண்டட். போலிங் வந்து ரொம்ப வஸ்ட். ஆனா பவர் பிளேல கொஞ்சம் பத்து ஓவருக்கு கீழே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்கோர் விட்டது தான் நம்ம டிராபேக். பேட்டிங்ல ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம், அது டோட்டலி சொதப்பல். கண்டிப்பா அடிச்சே விளையாடல சிஎஸ்கே. சிஎஸ்கே மொத்த ரசிகருமே கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். ரச்சின் ஜடேஜாவை ரொம்ப எதிர்பார்த்தோம். டோனி வந்து இன்னைக்கு டென் ஓவர்லேயே இறக்குனாங்க, அது ரொம்ப சந்தோஷம் தான் பிளே ஃபேன்ஸுக்கு, எங்க மாதிரி ஃபேன்ஸுக்கு. பட் ஆனா அவர் வந்து ஒரே ஒரு சிக்ஸோட அவர் பண்ணதான் ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆனாங்க. கண்டிப்பா ஹோப் இருக்கு, கண்டிப்பா பார்ப்போம்.
இப்ப எதிர்பார்த்தேன். ஃபர்ஸ்ட் இதுலயே இறங்குவாருன்னு பார்த்தேன், ஃபர்ஸ்ட் இதுலயும் இறங்கல. லாஸ்ட்ல இறங்கி சிக்ஸ் அடிப்பாருன்னு பார்த்தேன். ஃபுல்லுவே ஒன் பாலாக தான் அடிச்சிட்டு இருக்காரு. லாஸ்ட் வரைக்கும் ஒரு சிக்ஸ், ஒரே ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. மினிமம் அவர் அடிக்கணும் அடிச்சிருக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் ஒன் பாலாவே அடிச்சிட்டு இருக்காரு. விஜய் சங்கரும் அவர் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. நான் இந்த மேட்ச் ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன், அடிப்பாருன்னு டோனி. எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு ப்ரோ, வருத்தமா இருக்கு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் டைம் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்படி இருந்தா கொஞ்சம் வின் பண்ற அளவுக்கு இருக்கணும் மேக்ஸிமம் சிஎஸ்கே. ப்ரோ பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் ரொம்ப போர் ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும். நான் எதிர்பார்த்த வரைக்கும் அவர் இந்த மேட்ச் ரொம்ப இதா இருந்தது. அவர் லாஸ்டா இறங்குனாரு, ஆனா எந்த பாலுமே இது இது பண்ணவே இல்லை. ரொம்ப டச் அப் தான் வச்சுட்டு போறாரு தவிர ஒரு சிக்ஸோ இல்ல ஒரு ஃபோர் ரொம்ப லாங்கா இது பண்ண மாட்டாரு, நார்மலா இது பண்றாரு ப்ரோ.
பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் சார். டாப் ஆர்டர் எல்லாம் சொதப்பிட்டாங்க. தோனி வந்து கடைசி நேரத்தில் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணியிருக்கலாம் பெட்டரா.
மேட்ச் நல்லா இருந்தது. பவர் பிளேல நல்லா ரன்ஸ் போடல, அதுக்கு தான் ஜெயிக்கல. இல்லைன்னா நல்லா இருந்தது மேட்ச். ரெண்டு மேட்ச் ஜெயிக்கல, இந்த மேட்ச் நல்லா போடுவோம்னு நினைச்சேன், ஆனா எதுவுமே ஆகல. அவங்க ஒரு லெஜெண்ட், ப்ரீவியஸா இவ்ளோ நல்லா ஆடினாங்க. பேட்டிங் லைன் நல்லா இல்ல, கொஞ்சம் ரிவைஸ் பண்ணணும். கே எல் ராகுல் நல்லா பண்ணாங்க, நல்லா செவன்டி செவன் ரன்ஸ் போட்டாங்க. ஃபீல்டிங்கும் நல்லா இருந்தது. டிசி வேர்ஸ்டா இல்ல, டீசென்ட் லூஸ் தான், twenty run. First match Mumbai against நம்ம ஜெயிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் இல்ல, நம்ம தான் வீக்கா இருக்கோம்.
ஆ நல்லா விளையாடினாங்கண்ணா டெல்லி கேபிட்டல்ஸ்.
யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்கங்க. நாங்க இவ்வளவு காசு கொடுத்து இங்க வந்து பார்க்க வர்றோம், யாருக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. ஆடியன்ஸே அவ்வளவு இதுவா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க சென்னை வின் பண்ணணும்னு. ஏன் அந்த பிளேயர்ஸ்க்கு அந்த வின்னிங் இது இல்ல? யாருக்கிட்டுமே ஒரு கான்பிடென்ட் இல்லையே. யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஹிட் அடிச்சா மேல போகன்ற அந்த இதுவே இல்ல. அவங்க சும்மா கொட்டிட்டே இருக்கிறாங்க. நாங்க எப்படி ஆடியன்ஸா உட்காந்து பார்க்க முடியும் சொல்லுங்க? ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. புதிய பழைய பிளேஸ் எல்லாம் எடுத்துட்டு புதிய பிளேசஸ் போட்டாதான் இனி சிஎஸ்கே வின் பண்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு.